அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் கலர் கலராக நிறைய நம்ம ரோஜா பூக்களை வளர்த்துறோம். ஆனால் எந்த கலர் ரோஸ்க்கும் இல்லாத மவுஸு ஒரே ஒரு ரோஸ்க்கு தான் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னீர் ரோஸு, நாட்டு பன்னீர் ரோஸ். இந்த செடிக்கு வந்து அவ்வளோவா பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் அவ்வளோவா தேவையில்லை. பட் இருந்தாலும் அது பூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பூ பூத்துச்சுன்னா போதும். ஒரு 15 செடிங்களுக்கு நடுவில் ஒரே ஒரு பூ பூத்துதுன்னா எல்லா பூ பூக்கிற செடிக்குமே, அந்த அத்தனை ரோஸ் செடிக்குமே ஒரு பவர் கொடுத்துரும். அது எந்த செடியிலேருந்துடா வாசம் வருது அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வாசம் நிறைஞ்சது நம்மளுடைய நாட்டு பன்னீர் ரோஸு. அதோட கலரும் என்ன சொல்கிறதுங்க, அழகும் நறுமணமும் வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் எந்த ரோஸ் வளர்த்தினாலும் வளர்த்தலைனாலும் கண்டிப்பாக நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ் வந்து ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வளர்த்துங்க. அந்த ரோஜா செடி வந்து அப்படியே நம்ம பறித்து கூட சாப்பிட்லாம். நம்மளாம் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது ஞாபகம் இருக்குங்களா? அப்படியே சுற்றி முற்றி பார்ப்போம், தலையில் வச்சுட்டு போயிருப்போம். ஒரு மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே தலையில் இருக்க பூ வாடி போயிடும். அதை எடுத்து பிச்சு போடாமல் அப்படியே சாப்பிட்ருவோம். நான் சொன்னதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் பன்னீர் ரோஸு. இதை வந்து எந்த செடியாக இருந்தாலேயும் நம்ம முதல்ல கட் பண்ணி விட்டு செடிகளை நிறைய பக்க கிளைகள் வர்ற மாதிரி உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் பொழுது தான் எல்லா பக்க கிளைகள்லேயுமே வந்து மொட்டுக்கள் வரும். பாருங்கள், நான் இந்த செடியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிளைகள் வர்ற மாதிரி நான் உருவாக்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே 3-4 மொட்டுக்கள் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டு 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 செடியை முதல்ல பெரிய செடியாக மாற்றுங்க. மாற்றிட்டு நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் மொட்டுக்கள் வைக்கும். மொட்டுக்களும் பெருசு பெருசாக இருக்கும், பூக்களும் நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக பெருசாக வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபெர்டிலைசர் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.